அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதி யார்? சரியான விடை ஸ்ரீபதி. புக்கர் பரிசை வென்ற முதல் இந்திய பெண் யார்? அருந்ததி ராய். எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட முதல் தமிழ் பெண் யார்? எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட முதல் தமிழ் பெண் முத்தமிழ் செல்வி. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் vaishali. உங்களுக்கான அடுத்த கேள்வி, முதல் பெண் காவல்துறை இயக்குனர் யார்? காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் யார்? சுஷ்மா ஸ்வராஜ். சர்வதேச மகளிர் தினத்தை முதல் முறையாக அறிவித்தவர் யார்? சர்வதேச மகளிர் தினத்தை முதல் முறையாக அறிவித்தவர் கிளாரா ஜெட்கின். பன்னிரு ஆழ்வார்களில் இருந்த ஒரே பெண் ஆழ்வார் யார்? பன்னிரு ஆழ்வார்களில் இருந்த ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள். அடுத்த கேள்வி, நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி மேரி கியூரி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். பெண் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெண் என்ற நூலின் ஆசிரியர் அகிலன். சங்க காலத்தில் அதிக பாடல்களை பாடிய பெண் புலவர் யார்? சங்க காலத்தில் அதிக பாடல்களை பாடிய பெண் புலவர் ஔவையார். கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் எது? கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் குடும்ப விளக்கு. அடுத்த கேள்வி, தமிழகத்தின் முதல் பெண் கமாண்டோ யார்? தமிழகத்தின் முதல் பெண் கமாண்டோ காளியம்மாள்.
இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யார்? இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதர் ஆகியவர் யார்? பண்டித ராமாபாய். உலக அழகி பட்டம் வென்ற முதல் இந்திய பெண்மணி யார்? ரீட்டா ஃபரியா. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதல்வர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மாநில முதல்வர் சுதேசா கிருபாளினி. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் யார்? பச்சேந்திரி பால். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் கர்ணம் மல்லேஸ்வரி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் யார்? இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் சுரேகா யாதவ். இந்தியாவின் ஏவுகணை பெண்மணி என்று அழைக்கப்படுபவர் யார்? டெஸ்ஸி தாமஸ். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி பத்மினி ஜேசுதுரை. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? அனி பெசன்ட். ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் யார்? ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். இந்தியாவின் முதல் பெண் திருநங்கை காவல் அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் பெண் திருநங்கை காவல் அதிகாரி கே பிரித்திகா யாஷினி. பாரத ரத்னாவை பெற்ற முதல் பெண் பாடகி பாரத ரத்னாவை பெற்ற முதல் பெண் பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி. அசோக் சக்ராவை பெற்ற முதல் பெண்மணி யார்? அசோக் சக்ராவை பெற்ற முதல் பெண்மணி நீரா பானோட்.
ஆஸ்கர் விருது வென்ற முதல் இந்திய பெண்? ஆஸ்கர் விருது வென்ற முதல் இந்திய பெண் பானு அத்தையா. ஞானபீட விருதை பெற்ற முதல் இந்திய பெண் அஷ்டபூர்ண தேவி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் மேயர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மேயர் யார்? தாரா செரியன். இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் யார்? இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் கார்னிலியா சொராப்ஜி. இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர் யார்? இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர் ஏ லலிதா. அடுத்த கேள்வி, பெண்ணின் பெருமை நூலின் ஆசிரியர் யார்? பெண்ணின் பெருமை நூலின் ஆசிரியர் திரு வி கா. இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முதல் பெண் விமானி கேப்டன் துர்கா பானர்ஜி. இந்தியாவின் முதல் பெண் துணைவேந்தர் யார்? இந்தியாவின் முதல் பெண் துணைவேந்தர் ஹன்சா மேத்தா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய வீராங்கனை யார்? ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய வீராங்கனை ஆர்த்தி சாஹா. இந்தியாவின் முதல் முஸ்லிம் பெண் அரசி யார்? இந்தியாவின் முதல் முஸ்லிம் பெண் அரசி ரசியா பேகம். இந்தியாவின் முதல் பார்வையற்ற பெண் ஐஏஎஸ் அதிகாரி யார்? பிரஞ்சல் பாட்டில். இந்தியாவின் ரஃபேல் போர் விமானத்தை ஓட்டிய முதல் பெண் யார்? இந்தியாவின் ரஃபேல் போர் விமானத்தை ஓட்டிய முதல் பெண் ஷிவாங்கி சிங். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி. நன்றி, வணக்கம்.